என்னது?
அத்தானா திடீர்னு வர சொன்னியா?
யாருங்க?
ஆமா தம்பிங்களா, நீங்க யாருக்குப்பா? ஏப்பா எங்கப்பா அங்க ஒரே வந்து கூட இல்லையே.
இதோ பூமி, வானம், நீர், நெருப்பு, மரம், கொடி, செடி அனைவற்றும் இந்த கழகத்தில் நாங்கள் பிறந்திருக்கிறோமே. எங்களை பிறக்க வைத்தது யார்?
யாருங்களை பிறக்க வைத்தவர்?
என் தாயார். என் தந்தை எங்கே?
எங்க பெரிய மாமியா, சின்ன மாமியா, நடு மாமியா சத்தியமா நான் கிடையாது. இல்ல
எங்களை பிறக்க வைத்து விட்டு எங்கே போனார் என் தாயார்?
இருங்க, அந்த சிகப்பு பண்ணிருக்கார ஆளாட்டம் தான் தெரியுது. போக போனா போய் கேளுப்பா.
எப்படி
நம்ம தான்
எங்களை யார் பிறக்க வைத்திருப்பார்? என் தாயார் தெரியவில்லை. என் தந்தை எங்கே?
இந்த ஆள் இந்த ஆள் மாதிரி முழி முழி முழிக்கிற அந்த ஆள் கேளுங்க.
ஏய், இருப்பதோ நான்கு திசை,
ஆமாங்க, போய் பாருங்க திசை திசையா.
நாலு திசை போய் பார்ப்போம். என் தாய் தந்தை இங்க தான் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
கிழக்கு திசை தன்னை தேடி அம்மம்மா தன்னா தேடி வேகமாக வழி நடந்தார் இந்த அக்னி பால. வடக்கு திசை தேடி நடந்தார் அக்னி பாலன் வடக்கு திசை தேடி நடந்தார்.
ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது, பார்க்கலாம்.
அம்மம்மா பாலும் பரமனாலே
இதோ தன்னந்தனியாக பிறந்து பார்த்தொன்னு யாரையும் காணோம். ஆனா ஒரே ஒரு பெண்மண் தாங்க தெரியுறாங்க. நமக்கு இவங்க தான் தாயா இருக்க வேண்டும். அம்மா, எங்களை பிறக்க வைக்கிறது நீதானே?
அம்மா ஆமா, நீ எங்கடா காட்டுக்குள்ள ஆளு ஒரு பக்கம் இருந்து ஓடுகிறீங்க?
இதே கனகத்திலே நாங்கள் பிறந்தவுடனே யாரையுமே கனகத்தில் காணவில்லை. ஆனா நீ மட்டும்தான் எங்க கண்ணுக்கு தெரியுற. அப்ப நான் உங்களுக்கு தான் நாங்க பிள்ளையா பிறந்திருக்கணும்.
இருங்க. ஹரிராமன் என்று அறியாமல் ஆதிசிவன் என்னோடு சேர்ந்து விடுகிறார். அவருடைய வீரிய விந்தான என் கையிலே உள்ளங்கையிலே விழுந்த உடனே இந்த விந்து வீணாகாமல் கழுத்திலே மாலையோடு உள்ளங்கையிலே ஒரு பிள்ளை ஜனனமானான். இவன் தான் பிறந்தான் என்று நான் அறிந்தேன். இப்படி சகல தேவர்களா நீ பிறந்திருக்கீங்க. ஏன்பா ஒரு மாதிரி இருக்கிற?
இல்ல, நாங்கள் எங்கள் தாய் நீ தானே.
உங்களுக்கு இதுக்கு யாரு காரணம் கேக்குறீங்களா? இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லப்பா, அதோ நிக்கிறாரு அவர்தான் இதுக்கெல்லாம் காரணம்.
கண்ணே
உங்களுக்கு அவரே தான்.
யாரு இவர் தான் காரணமா?
கண்ணே மானே மணியே மாணிக்கமே.
தங்கையா
பிறக்க வைத்தவன் சண்டாள பாவி யாரடா?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏயா
அப்பா
வேண்டாம் வேண்டாம்.
அப்பா
ஏய் ஏய் ஏய்
அப்பா ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
ஏப்பா டேய் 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 டேய்
ஐயோ.
அப்பா அப்பா நீதானே?
டேய் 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 ஏப்பா ஏப்பா டேய் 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 ஏ டேய் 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 சண்டாளா டேய் ஏ ஏப்பா ஏ மக்களே, ஏ இந்த ஆளு இந்த ஆளு இந்த ஆளு இந்த கீழே இருக்கிறாரு ஈஸ்வரர்.
ஏய் அங்க இழுத்துட்டு போடா வெளிய.
அப்புறம் பாக்குறதுக்கு நாம வேற வெள்ளிங்கிரி வேற குச்சி வேற ஊட்டிட்டு வேற ஏழு மலையை தாண்டி பாரு சாமி பண்றா. ஐயா புண்டை ஆளையும் பாருங்க.
நீதானே?
இந்த வேலை
இல்ல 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 இரு இரு இரு.
எங்க போன?
நடந்தது என்னங்க நான் கேட்டு சொல்றேன். கண்ணே
என்ன என்ன ஆள என்ன?
ஐயோ
தம்பி, இந்த பக்கம் வாப்பா.
இருங்கப்பா இருங்கப்பா.
நீங்க பண்ற இதுல பையன் சின்ன பையன் மோசமா
ஐயோ இருங்கப்பா. ஐயோ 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 இருங்கப்பா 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 இருங்கப்பா.
எழுந்துருங்க.
கண்ணே அம்மா யாருடி இந்த பசங்கெல்லாம்?
என்ன கேட்டா எனக்கு என்னங்க தெரியும்?
எங்களை கலகத்தை பிடிக்க வைத்தது நீதானே?
ஆயிரம் முறை சொன்னேன் நான் தான் ஹரிராமர் என்று. என்ன நல்லா உத்து பாருங்க, உண்மையிலே நான் தான் உன்னுடைய மைத்துனன். வா.
ஐயோ மைத்துனா
அலிவேலாங்காட்டுக்குள்ளே பத்மாசுரனுக்கு பயந்து நீ அலிவேலாங்காயா மறைந்திருக்கிற பொழுது ஆனா மேய்த்து வந்த அந்த பாவி அது மறை புரியுதா? நான் ஜெகன்மோகன அவதாரம் எடுத்து வந்தேன். உன்னோட பல முறை சொன்னேன், நீ ஒரு வார்த்தை கூட எனக்கு
மைத்துனா
நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்க முடியல. சரியா போச்சு
ஆ ஆ இப்ப சவுண்ட் அதிகமா வருது.
கொஞ்சம் நல்லா இருக்குது.
டைட் பண்ணியா?
தோல் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு.
சரி சரி. ஆ
நாங்க
ஏன் மைத்துனா இப்ப நான் அறியாம கண்ணன்னு சொல்றியே, இந்த வார்த்தையை முன்னையா சொல்ல வேண்டியதானே?
எங்க சொல்ல விட்ட நீ?
வாய திறக்காத, வாயில உள்ள விட்டுறாங்க அம்மா.
கஞ்சா மயக்கத்தில் கண்ணன் அறியாமல் ஜெகன்மோகன அவதாரத்தில் என்னோடு நீ சேர்ந்து விட உன் வீரியம் இருந்தானது வெளிப்பட்டு வந்த உடனே என் உள்ளங்கையிலே பிடித்தேன். ஒரு குழந்தை பிறந்தா கழுத்திலே மாலையோடு கை கழுத்திலே மணியோடு பிறந்திருக்கான் ஒரு புள்ள. இந்த புள்ள அண்டையிலே உன்னுடைய வீரியம் இருந்து விழுந்த உடனே
எனக்கு இவர்தானா?
நான் தான்ப்பா அப்பாப்பா நானு.
இருப்பா இருப்பா இருப்பா
நீதான் நீதான் அப்பாவா?
ஆமா ஆமா ஆமா.
என்ன பண்ண போறீங்க?
இல்லை இல்லை,
உங்க அப்பாவை பார்த்த உடனே
பூமியிலே பிறந்த பிள்ளை அடையாளம் தெரியாமல் அலமோதி கொண்டிருக்காங்க.
ஆமா ஆமா நான் தான் அப்பை.
போடுங்க.
நீதான் அப்பாவா?
ஐயோ அப்பா அப்பா நினைக்கிறேன்.
அங்க இழுத்துருப்பேன்.
ஐயோ
அடிக்கிறாங்க.
நான் போறேன். ஐயோ, இவங்க எனக்கு பிறக்கவே இல்லை, எனக்கு பிறக்கல.
தொலைய போய் அடியே தொலைக்கிறது என்ன ஏப்பா போடு போடு போடு
மா இப்பதான் இப்பதான் அப்படி சொல்லிட்டு இப்ப அப்பல்லன்னா அப்ப நான் யார அப்ப?
ஆ போடு
இல்ல, நீ எனக்கு பிறக்கல.
அப்ப யாரா எங்களுக்கு அப்ப?
ஐயோ, நான் தான் போய் நான் தான் போய்.
போடு. அவர் ஓடிவிட்டார். வாங்க மகனே, நாங்கள் இல்லை என்று சொன்னாலும் மட்டும் இது என்ன பொய்யா போக போகிறது? ஹரிக்கும் சிவனுக்கு பிறந்த பிள்ளை தான் நீங்க, வேற யாரும் அல்ல. வாயா நில்லியா வாயா.
நின்னு நான் அடி வாங்குறது என்னன்னு பாப்படி.
தந்தையே பிறந்தது நீ.
நிக்க வேண்டாம், நான் உட்காந்துக்கிறேன்.
பேர் வை.
உட்காந்துக்கிறேன்.
நாங்கள் பிறந்தது மட்டும் போதுமா?
அம்மா
எங்க ஒரு ஒரு குழந்தை என்ற ஒரு பேர் இருக்கணும்ல, எங்களுக்கு பேர் வைக்கணும்.
வேணுமா? உம்மால வைக்க சொல்லு.
அப்ப
அப்ப நீ வைக்க மாட்டியா?
ஐயோ.